வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. ஒரு நாள் ஒரு பாசுரம். இன்று தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடிய திருமாலை இருபத்தி ஒன்பது. ஊர் இலேன் காணியில்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின்பாத மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன். ஆர் உலர்கலைக்கண் அம்மா அரங்கமா நகருளானே. பெருமானே, இந்த பூமியில் தேவரீர் உகந்திருக்கும் ஊர்களிலே திவ்ய தேசங்களிலே நான் பிறந்தேன் இல்லை. திருப்பல்லாண்டு பாடுவது முதலான கைங்கரியங்களுக்காக விடப்பட்ட காணியாட்சியும் எனக்கு இல்லை. முகம் பார்த்து பழகிய தூரத்து உறவினர்களோ நண்பர்களோ கூட அந்த திவ்ய தேசங்களில் இல்லை. எல்லையற்ற துன்பத்தை விளைக்கும் இந்த பூமியிலே தேவரீருடைய திருவடிகளையும் தஞ்சமாக பற்றினேன் இல்லை. மேலோனே, மேகத்தின் காந்தி போன்ற மேனி நிறம் உடையவனே, எளிமைக்கும் நீர்மைக்கும் இடமான கண்ணபிரானே, வேறு புகழற்று உன்னையே கூப்பிடுகின்றேன்.